பன்னெண்டு ரெண்டு அவங்க கூப்பிடுவாங்க.
Front camera button. Disable camera. Create a short button. Welcome to link chat. Share.
அதுக்கு நம்ம பேச அதான் வந்து குட் நைட் அண்ணா.
Bottom. Button.
குட் நைட் அண்ணா.
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போச்சு. ச்சே.
சொல்லிட்டீங்கல்ல, வறுத்து எடுத்துடுறேன், கவலைப்படாதீங்க. ஐயோ ஏன்டா கொடுத்தோம். சரி சரி, அப்படிலாம் பண்ண மாட்டேன் நான்.
வணக்கம் ஐயா. அவனுங்க என் ப்ர என் தம் என் குழந்தைங்க ஃபோனை வந்து கனெக்ட் பண்ண சொல்லி கேட்டானுங்க. அது கனெக்ட் பண்ணாங்காட்டி ஏடா கூடமாக ஆகி போச்சு. இல்லை நேரிலே கட்டாகி போச்சுங்க சுந்தரமூர்த்தி ஐயா. ச்சே.
அண்ணா போகும்போது இப்படி எல்லாம் சொல்லிட்டு போலாமா? தூங்கண்ணா.
இன்னும் கரண்ட் வரல. ஈபிக்கு ஃபோன் பண்ணால் இன்னும் வேலைக்கு ஆகலை. என்ன பண்ணுறது?
இல்ல கரண்ட் வராதான், நீங்களும் தூங்குங்க, கரண்ட் வராதுன்னு போறாரு. கரண்ட் தேடி வரும்.
அவங்க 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 ஸ்ட்ரீட்ல தான் கரண்ட் இருக்குமா?
அப்போட ஓகே சுந்தரமூர்த்தி ஐயா, அப்போட ஓகே ஆகலை அவனுங்களுக்கு. என்னன்னு தெரில. அவன் ஃபோனில் வந்து கனெக்ட் ஆகலை அது.
கனெக்ட் ஆயிடுச்சுப்பா. ஓ, கனெக்ட் ஆயிடுச்சு.
ஆ பாருங்கள், கனெக்ட் ஆயிடுச்சான். இன்னும் கரண்ட் வரல, கனெக்ட் ஆயிடுச்சான்.
அண்ணா, இப்ப எதுக்கு வந்து வேலை செய்ய
ம்
அதெல்லாம் தான் தெரியும்.
கனெக்ட் ஆயிடுச்சான், பார்த்துங்கோ.
சி ஊருக்கு சின்ன அத்தை எங்க?
நம்மது வந்து ஃபோர் ஜி சிம்மு. இந்த கவர்மெண்ட் ஸ்டாப்புக்கு வந்து கொடுப்பாங்க. மாதம் வந்து இரநூத்தி பத்து ரூபா கட்டணும். அன்லிமிட்டட் நெட்டு, ஃபைவ் ஜி ஃபோனுனால அன்லிமிட்டட் நெட்டு. சுந்தரமூர்த்தியா, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? வேலுமுருகன் போனார், இன்னும் காணோம். என்னாச்சு தெரில.
நீ
கடிக்காத வலிக்குது.
சொன்னா கேட்கணும்.
ஊசியே போட்டுக்க மாட்டேன் நானு. ஊசி போடுறதுக்கே பயப்படுறேன். வந்து பார்த்தா எனக்கு எப்படி கடிக்குது.
நீ அம்மா வெளியே இருந்திருக்கா யாருமா?
ம் வெளியே உட்காந்துருக்காங்க.
வெளியே கொசு. ஆ, வெளியே கொசு.
ஆமா, நீ வந்து உட்காந்துக்கிற பக்கத்துல.
சுந்தரமூர்த்தி, என்னுடைய பொழுதுபோக்கு வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி படம் பார்ப்பேன் நல்லா ஜாலியாக. இப்போ எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வேலை கிடச்சிது.
நான் மாய வந்த மாதிரி
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கல்யாணம் பண்ணேன். இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் டெய்லி வந்து சென்னை போயிட்டு வந்துட்டுருக்கேன். சென்னையில் வந்து ஸ்டான்லி மருத்துவமனை இருக்குங்களா, அதுக்கடுத்த ஸ்டாப் மின்ட்டு. அந்த மின்ட்டில் உள்ள அரசு மைய அச்சகத்தில் நான் வந்து வேலை செஞ்சு வருகிறேன். வேலூர்லேருந்து, அதாவது நம்ம ஆற்காட்டிலேருந்து டெய்லி அங்கே போயிட்டு சென்னை போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு முக்கால் ஆகிடும், வந்துடுவேன். லீவ் நாளில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நேரங்களில் வந்து எதனா அப்படியே கொஞ்சம் ரொம்ப நேரம் தூங்கிடுவேன்னு வச்சிங்களேன். ஒரு பன்னெண்டு ஒரு மணி தூங்குவேன் நல்லா ஜாலியாக. அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிடுவாங்க, அது முடிஞ்சால் சாப்பிடுவேன், இல்லைனா தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் எழுந்து குளிச்சுட்டு அப்படியே டைம் போயிடும்.
என்ன
மறுநாள் உடனே திங்கக்கிழமை ஆஃபீஸ் போயிடுவேங்க ஐயா. முன்ன மாதிரி இல்லை. ஏதாவது கவர்மெண்ட் லீவ் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி நாலு நாள் அஞ்சு நாள் லீவ் வந்தால் அப்போது வந்து கொஞ்சம் டைம் என்ஜாய் பண்ணுவோங்க ஐயா. அவ்வளோ தான். இதான் என்னுடைய பொழுது பொழுது பொழுதுபோக்கு. மற்றபடி வந்து இது மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களாம் வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வேலை கிடச்சி அவங்கெல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாங்க, அவங்களும் போயிட்டாங்க. இது மாதிரி என்னோட என்னுடைய ஊரில் வந்து நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் காந்தி ஐயாவை வச்சு ரெண்டு வருஷம் வந்து சதுரங்க மேட்ச் வந்து தமிழ்நாடு லெவலில் வந்து என்னுடைய தலைமையில் நான் நடத்தியிருக்கிறேன். இதான் என்னுடைய இதான் என்னுடைய வரலாறுங்க ஐயா. அவ்வளோதான். சரவணா, அந்த ரூம் தர்றா டேய்.
என்னப்பா?
அந்த அந்த எந்த வத்தி இருக்கு எடுத்துக்கலாம், கொசுவத்தி.
எந்த ரூம் தரணும்?
இந்த சின்ன ரூம் தரான்,
அப்பா பத்து ரூம் கட்டிருக்கீங்க.
அவரு கபோர்டு நினச்சி ரூம் இருக்காங்க.
அது தர்றா டேய். முதல்ல ஏற்றுக்கணும் டேய். என்னடா இவ்வளோ ஒன்றுமே முடியல. அது மேலே வச்சுப்போம், தர முதல்ல.
கொசு மேட் எங்க?
கொசு பேட்டு சார்ஜர் இல்லாம அங்க உள்ள போட்டு
கொசு அடிக்கிற மேட் எங்க?
சார்ஜ் ஏற்ற விட்டீங்க.
சுத்தமா சார்ஜரே இல்லையா?
சார்ஜரே போடல, போடவே மாட்டேங்கிறீங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு கொசுங்க?
இனிமேல் அதை கண்டுக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான்.
நம்ம காலியா எதுக்கையா?
இனிமேல் அவ்வளவுதான்.
Okay okay okay, super super. கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்களா?
எது கோயம்புத்தூர் தர கம்பெனியில் வேலை செய்யறதா?
ஓகே. ஆ
கோயம்புத்தூர் கம்பெனிலாம் இருக்குதாப்பா?
ஏய் கோயம்புத்தூர்
அதான் கோயம்ப கோயம்புத்தூர் கம்பெனிலாம் இருக்குதான்னு கேட்டேன்.
சுந்தரமுத்தையா பாருங்க, என் பெரிய பையன் சரவணன் எப்படி கிண்டல் பண்ணுறான். கோயம்புத்தூர் கம்பெனி ஐயான்னு கேட்குறான். கொழுப்பு இல்லை அவனுக்கு.
பொறுப்புலாம் இருக்குதா? எந்த இடத்துல ஓ
இந்த சின்ன பையன் மேலே பாரு, மேலே பாரு. இல்லையா? காலியா? ஆடா நல்லா. ஏய் அப்படி பாரு.
இல்லை,
ஆமாடா, இல்லைடா.
எனக்கே அடுத்தது டப்பா காலி டப்பா காலி பண்ணிட்டு நிதிஷ் அந்த வச்சுக்கிறான் நேற்று யூஸ் பண்ணிட்டு.
ஷோ.
ஷோ இல்லை
ஏய், உங்கள் அம்மா ஒரு வழி சொல்லுவா பாரு, அது மாதிரி செய்யலாமான்னு கேளு. அது ஏதோ
வேப்பில ஏதாவது எடுத்துன்னு வந்து.
வேப்பில தேவையில்ல.
ஐயோ, எங்க பாத்துட்டு போற? இந்த நேரத்துக்கு எங்கடா போய் வேப்பிலை எடுத்துட்டு போ?
ஏய்
அட லூஸ் போட்டு பீஸ் கட்ட. இப்ப இந்த நேரத்துல போய் எங்க வேப்பிலை எடுத்துட்டு வருவ போய்?
ஏய் வேப்பில சொல்ல லூசு.
ஆ
அது ஏதோ கருப்பு ஏற்றி ஏதோ அந்த இது போட்டு சொல்லுவியே.
புரியல.
ஏய் கருப்பு ஏற்றி.
அதெல்லாம் எனக்கு ஏற்கனவே மறந்து போச்சு. நல்லா பேசுறான் சின்னவனா வந்து.
பெரியவன் நானேதான் பெரியவன்.
சரிங்கய்யா, கரண்ட் இல்லை, நான் லைவ் வந்து கட் பண்ணுறேன். மிக்க நன்றி, வாழ்க வளமுடன். இவ்வளோ நேரம் எனக்காக பேசியிருந்தீங்க. உங்களுக்காகவே நான் வந்து இனிமேல் நேரில் போடுறேங்க ஐயா, முடிஞ்ச வரைக்கும்.
ஏன் ஹைட்டுக்கு இருப்பான் நான் பெரிய பையன்.
ஓகே சுந்தரமூர்த்தி ஐயா.
ஆ ஏ ஏன்டா கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டுற நீ? அப்பா விட ஹைட்டா இருக்குன்னு சொல்றியா? நல்லா எங்க இருந்து ஹைட்டா இருக்குன்னு சொல்றது பாரு.
ஏய் இங்கே வாடா டேய் சரவணா,
ஹாய் அங்கிள்.
சரவணா
ஹாய் அங்கிள், சாப்பிட்டீங்களா?
ஆ என்னப்பா?
சரவணா இங்கே வா, இங்கே வா, இங்கே பாரு.
ஜிங்கிங்களா? சொல்லுப்பா, சொல்லு.
சரவணா இங்கே வா. இரு இரு,
ஏ லூசாடா நீ, பைத்தியம்.
இதை படி.
சரவணா தம்பி,
நிதிஷ.
ம்
அப்பாவை நல்லா பாத்
பார்த்துக்கோ
பார்த்துக்க
தம்பி
தம் தங்கம்.
தங்கம். ம் சுந்தரமூர்த்தியா, இது வந்து என் சின்ன பையன் படித்தான்.
ஆமாம். தங்கமே உன்னைத்தான் தேடி வந்த நானே.
பாருங்க பாட்டு போடுறாரு, கேட்குதுங்களா? எல்லாம் கேடி பசங்க. ம்
சி,
ஏடி பிள்ளை அவனுங்க ரெண்டு பேரும். ஏய் ஏய் கருடா, ஏய் உங்க அப்பா கேடு காமிக்காதீங்க ரெண்டு பேரும் கேடு.
நீ தான்பா கேடி
ஆமாங்க ஐயா, ஏன்னா என்னால் முடியல.
ஆ
நான் இந்த கொசு கடிக்குதுல்ல, அதுக்கு எதனா கொஞ்சம் வைத்தியம் எதனா ஒன்று பண்ணுறேன் இப்போது, வேறு வழி இல்லை. ஏன்னா இது ரொம்ப ஒன்றுமே முடியல நம்மளால். பக்கத்தில் காவாந்து வந்துட்டு இருக்காங்களா, அதனால் முடியல. நீங்கள் வேணால் என்கிட்ட பேசணுன்னா கொஞ்சம் என் நம்பரை வேணால் கொஞ்சம் குறிச்சிங்க, வேணால் ஃபோனில் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளாம் ஒன்றும் லேடிஸ் இல்லைங்க ஐயா, சுந்தரமூர்த்தி ஐயா. அதெல்லாம் ஜாலி. நீங்கள் நல்ல ஒரு நட்பு கிடச்சிருக்கீங்க. நீங்கள் முடிஞ்சால் என்னுடைய ஃபோன் நம்பரை குறிச்சிக்கிட்டு நீங்கள் பேசுங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா அன்பா அன்பா அன்பான நட்பு, நல்லா பேசுகிறீங்க. கோயம்புத்தூர் சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களை. அதெல்லாம் முடிஞ்சால் என் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நீங்கள் வேணால் டிக் பண்ணிக்கங்க. Triple nine double four five one five nine zero.
போடுவோமா ஃப்ரீ ஃபயரு, ஆடுவோமா ஃப்ரீ ஃபயரு, போடுவோமா ரூம் மேட்ச, சக்கரை ஏறி பாடு, சக்கரையே வராது, ஹாப்பியாக பாடு. ஆயா
மறுபடியும் மறுபடியும் வேணால் குறிச்சிங்க, triple nine double four five one five nine zero.
பைத்தியக்காரன் போடா பாட்டு
Triple nine double four five one five nine zero. ஒன்பது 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 நாலு நாலு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பது ஜீரோ.
ஆமாப்பா, சரியான ஆளு ஆனா ரெண்டு பேருமே செம்ம ஆளு.
சக்கரை ஏறி பாடு, சக்கரையே வராது, ஹாப்பியாக பாடு, ட்ரெண்டிங்கான பாட்டு, ஹாப்பியாக பாடு, ட்ரெண்டிங்கான
நெட்டு நெட்டு வரலையா?
வருது.
அப்புறம் ஏன் இந்த மாதிரி
ஆ
நானா அதெல்லாம் பண்ணாத, எனக்கு பிடிக்காதுடா. டேய் போடா, அப்படி போடா.
வா, நானா பாத்துக்கிறேன்.
கர்மம்.
பள்ளி கட்டு சபரிமலைக்கு செல்வோம் நாளை சாமியே ஐயப்போ ஐயப்போ.
ஏய் அவர் பாஸ்தானா? ஆனா நீ சரியான ஆளுதான். டேய் நிதிஷே, இப்ப நீ அவரை கலாய்ச்சல, நீ சரியான ஆளுதான்ற.
ஆ.
ஆ ஆ ஹலோ, என்ன என்ன நீங்க Welcome to the great Karikalan magic show. இங்க நாங்க பலவிதமான வித்தைகளை செய்கிறோம், பலவிதமான வித்தைகள்.
கொசு கடிக்கல, எல்லாம் ரூமெல்லாம் மூடினால சொன்னாரு, இங்கே பார்த்துடலாம். போடாப்பா.
நான் ரெண்டு பேரும் வாட்ச் பண்ணுறீங்க. சுந்தமுத்து லைனில் இருக்கீங்களா? வருக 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 என்ற குலமகளே, வருக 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 ரசிகர்களே. என் சேனலில் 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 கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களே, லைக்கு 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 கொஞ்சம் போடுங்களே. அனைவருக்கும் ஷேரு பண்ணி அனைவருக்கும் என் சேனலை தெரிய வைக்கவும். வருக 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 ரசிகர்களே, என் சேனலை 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 கொஞ்சம் ரசிகங்களே. வருக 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 ரசிகர்களே, என் சேனலை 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 கொஞ்சம் ரசிகங்களே. வருக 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 ரசிகர்களே. என் பேர் குமர வடிவேல் இல்லையா, குமரவேல். என்னுடைய பெயர் குமரவேல். கும குமரவேல் குமரவேல். என்னுடைய பெயர் குமரவேல். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம். என்னுடைய சேனல் பெயர். பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சு கொள்ளும் ரசிகர்களே, நான் இந்த சேனல்களை நடத்தி கொண்டு வருகிறேன். விருப்பமுள்ள அனைத்து ரசிகர்களும் வருக வருக என்று வந்து உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். என்னுடைய சேனல்களை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க.
சக்கரை ஏறி பாடு, சக்கரை வராது, ஹாப்பியாக பாடு. பிபியே வராது, ஹாப்பியாக பாடு.
Station is
பிபியே வராது. ஆடுவோமா ஃப்ரீ ஃபயர, போடுவோமா ரூம் மேட்ச். டாடா பாய்.
என் பையன் நடுவில் வந்து படுப்பி விட்டான் ஐயா.
R Sundaramurthy. I R
என்னுடைய ஐடி இது ஒன்று தான் ஐயா, வேற எந்த ஒரு ஐடியும் இல்லை ஐயா. இது ஒரே இது ஒரு ஐடி தான் ஐயா, வேறு எந்த ஐடியும் கிடையாது எனக்கு. நான் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ளும் ரசிகர்களே, இந்த ஒரு ஐடி தான். இந்த ஐடி மட்டும் தான் நான் நேரலை போடுவேன். ஓகே, நீங்கள் நேரலை போடலனாலும் நீங்கள் எப்போனாலும் ஃபோன் பண்ணி பேசலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஐயா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு. நான் ஆஃபீஸ்லேயும் பேசுவேன். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் வந்து ஒரு சகோதராக கிடச்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நீங்கள் எப்போனாலும் ஃபோன் பண்ணி பேசலாம். Don't worry, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா. மகிழ்ச்சி எனக்கு. அதாவது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த யூடியூப் சேனல் நிறுவனத்துக்கு தான் நன்றி சொல்கிறோம். ஏன்னா இந்த மாதிரிலாம் ஒரு சிஸ்டத்தை கண்டுபிடிச்சி இந்த மாதிரிலாம் ஒரு பண்ணிட்டு இவ்வளோ சகோதரர்கள் இவ்வளோ நட்புகள் கிடைக்கும் போது யூடியூப் சேனலுக்கு நன்றி சொல்லணும் நம்ம. அதான் என்னுடைய கொள்கை, லட்சியம். ஓகே, மகிழ்ச்சி. என் ஃபோன் எங்கே இப்போ?
ஏய் எங்கடா இருக்கிறீங்க? ராணிப்பேட்டைக்கு நாளைக்கே வரடா கண்டிப்பா.
ராணிப்பேட்டைக்கு வாங்கடா.
கொசுல சார் போ. சுந்தரமூர்த்தி ஐயா, ஓகே, நான் லைவ் முடிச்சுக்கிறேன் ஐயா. நன்றி. நீங்கள் எதனா ஃபோனில் தொடர்பு கொள்ளணும்னா நன்றிங்க ஐயா.
Finish. Okay. YouTube. Use microphone.